கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய இறை வார்த்தை பகுதிக்கு உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்கின்றேன். இயேசுவின் காலத்தில் தூய்மையற்றவர்கள் என கருதப்பட்ட தொழுநோயாளர்களை சமுதாயம் ஒதுக்கியது, வெறுத்தது, அவர்களை ஏற்றுக்கொள்ள மனம் மறுத்தது. இன்று சாதி என்ற பாகுபாடால் நாம் எத்தனை பேரை ஒதுக்கி வைக்கின்றோம். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடால் எத்தனை உறவுகளை நாம் வெறுக்கின்றோம். சொத்துக்காக எத்தனை உறவுகளை நாம் மறக்கின்றோம் என்பதை சிந்திக்க அழைக்கின்றது இன்றைய வாசகங்கள். இன்று நாம் இறைவனின் வார்த்தைக்கு செவி மடுக்காமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பது நம்முடைய கடின உள்ளம்தான். கடவுள் நம் உள்ளத்தில் பல நேரங்களில் பல வழிகளில் வருகிறார், வந்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் நம்முடைய கடின உள்ளம் சில நேரங்களிலே அதை பெற தடுக்கின்றது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெளிவாக சொல்கின்றது. இஸ்ராயல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் கடவுளின் செயலை கண்டுணர்ந்தும், கடவுளை அனுபவித்தும், கடவுளோடு இருந்தும் அவர்கள் கடவுளை நம்பவில்லை. அவர்கள் இதயம் கடினமாக இருந்தது என்பதை நாம் வாசிக்கின்றோம். இப்படி இருக்கும்போது அவர்கள் வாழ்வில் தீயதை விளைவிக்கின்றனர். இப்படி கடின உள்ளத்தோடு இருப்பவர்கள் இறைவன் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்கு நுழையவே மாட்டார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆம், ஒவ்வொரு நாளும் நாம் நம் வாழ்வை கடின உள்ளத்தோடு வாழ்கின்றோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் நம்முடைய எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் ஒரு சிறந்த செய்தியாக நமக்கு தருகின்றது. நம்முடைய வாழ்வை சற்று சிந்திப்போம். கடின உள்ளத்தோடு நான் வாழ்கின்றேனா அல்லது நல்ல உறவோடு என் வாழ்வை நான் அமைக்கின்றேனா? ஆக கடின உள்ளத்தோடு வாழும்போது இறைவனிடம் நெருங்கிய உறவுடன் வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாது. தீய வாழ்வு என்னும் ஃபேஸ்புக் போன்ற பல தீய வழியிலே நாம் தேடி செல்கின்றோம். ஆனால் இறைவன் நம்மை தேடி வருகின்றார். அவருடைய தேடுதலை நாம் எப்போது உணர்வோம் என்றால் நம்முடைய இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாத போதுதான். எல்லாவற்றையும் இறைவனுக்காக செய்யும் போது நாம் இறை தேடலை உணர்வோம், இறை அன்பை உணர்வோம், இறை விசுவாசத்தை முழுமையாக உணர்வோம். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தொழுநோயாளர் இயேசுவை அணுகிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த அணுகுமுறை இறைவனை தேடுதல் என்று பொருள் சொல்லலாம்.
அவருடைய உள்ளத்தில் இருந்த ஒரே ஜெபம், நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று ஜெபிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய உள்ளத்தில் கடினத்தன்மை இல்லாத போது நம்முடைய ஜெபங்களும் இப்படித்தான் இருக்கும். இயேசு பரிவு கொள்கிறதை பார்க்கிறோம், பிறகு குணமடைவதை பார்க்கின்றோம். நம்முடைய உள்ளத்திலே கடினத்தன்மை இல்லாத போது இறைவன் நம் வேண்டுதலை கேட்பார் என்பதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒதுக்கப்பட்டவர்களை, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் ஆறுதல் கொடுப்பவராக இருக்கின்றார். ஆக இந்த தொழுநோயாளி சமுதாயத்தில் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர், இவருக்கு ஒரு ஆறுதல் அளிக்கின்றார், பரிவு காட்கின்றார். ஆக நம்முடைய வாழ்விலும் நாம் தொழுநோயால் பல பாவங்களால் நாம் சூழப்பட்டிருக்கலாம், துன்பத்தால் சூழப்பட்டிருக்கலாம், சோதனைகளால் சூழப்பட்டிருக்கலாம். ஆனால் கடவுள் நமக்கு ஒரு ஆறுதல் அளிப்பவராக வருகிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு தான் குணம் பெற்றதை குருவிடம் காட்டி நான் நலமடைந்து விட்டேன் என்று சமுதாயத்திடம் சொல்லி அவர்களுடன் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துகின்றார். ஆக இன்று நம்முடைய வாழ்விலே சமுதாயத்திடம் நாம் நல்ல உறவை ஏற்படுத்துகின்றோம். நாம் அடுத்தவர்கள் மதிக்க வேண்டும் என்று பலவிதமான செயல்களை நாம் செய்கின்றோம். ஆனால் கடவுளிடம் நல்ல உறவை ஏற்படுத்துகின்றோமா என்பது ஒரு கேள்விக்குறி. நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய இதயத்தை கடினப்படுத்தி அடுத்தவரை ஒடுக்குகிறோம். இவ்வாறு இருக்கும்போது கடவுளோடு எப்படி ஒரு நல்ல உறவில் நாம் வாழ முடியும்? கடவுளோடு எப்படி நாம் இரண்டர கலக்க முடியும்? இந்த இரண்டிலும் நம்முடைய உறவு இருக்க வேண்டும், சமுதாயத்திலும் உறவு இருக்க வேண்டும், கடவுளோடும் உறவு இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது நம் வாழ்வு புதுப்பிக்கப்படுகிறது. ஆக நாம் பிறரை அன்பு செய்ய வேண்டும், பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அடுத்தவருடைய அறிவுரையை கேட்க வேண்டும். இவ்வாறு கேட்கும்போது நம்முடைய வாழ்வு புது மாற்றம் அடைகிறது. அந்த மாற்றத்தை தான் இயேசு அந்த தொழு நோயாளிக்கு கொடுக்கின்றார். ஆக அந்த தொழு நோயாளி இயேசுவை கண்ட பிறகு, இயேசுவிடம் குணம் பெற்ற பிறகு அவர் புதிய மனிதனாக மாற்றம் பெறுகிறார். ஆக இளைப்பாற்றியின் நாம் இன்று முதல் வாசகத்திலே வாசிப்பது போல இறைவன் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்கு நுழையவே மாட்டார்கள் என்று சொல்கிறார். ஆக இறைவன் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்கு நுழைபவர்கள், கடவுளோடு உறவு கொள்பவர்கள், கடவுளுடைய வார்த்தையை கேட்பவர்கள் என்ற சிந்தனையிலே இன்றைய நாளை சிறப்பாக வாழ்வோம்.